44வது ஸ்லோகம். நிர்லேபா நிர்மலா நித்யா நிராகாரா நிராகுலா நிர்குணா நிஷ்கலா சாந்தா நிஷ்காமா நிர் உபப்ளவா. 10 திருநாமங்கள் இந்த ஸ்லோகத்தில். நிர்லேபா, லேபம்னா பசை, ஒட்டுதல் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நிர்லேபானா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல லேபம் என்பது மேலே இருக்கிற பூச்சு. லேபம்னா ஒட்டுதல், லேபம்னா ஒட்டுவதற்கு இருக்கிற பசை. இப்போ இந்த ஜீவன் இருக்கிறதே, இந்த ஜீவனோடு ஒட்டி கொண்டு இருக்கிற மேல் பூச்சுக்கு கூட லேபம்னு தான் பேர். நிர்லேபானா எந்த விதமான மேல் பூச்சும் இல்லாதவள். அது என்ன மேல் பூச்சு? இந்த ஜீவனை சுற்றி இருக்கிற மேல் பூச்சுகள்ல ஆணவம், அகங்காரம்ங்கிற ஒரு பூச்சு, அதுக்கு மேல கன்மம், கர்ம வினைகள் அப்படிங்கிற பூச்சு, அதுக்கு மேல மாயைங்கிற பூச்சு. இப்ப அம்பாளுக்கு இந்த பூச்சுக்கள்லாம் எதுவும் கிடையாது. அவளுக்கு கர்ம வினைகள் கிடையாது. அவள் மாயைக்குள் விழவில்லை. எனவே அவளுக்கு பூச்சுக்கள் எதுவும் இல்லை. அவள் நிர்லேபா. நிர்மலா, மலம் இல்லாதவள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மூன்று பூச்சுக்கள் சொன்னோம் இல்லையா, இந்த மூன்று பூச்சுக்களுக்குமே மலம்னு பேருண்டு. ஆணவ மலம், கன்ம மலம், மாயாமலம். ஆனாலும் வெளியில இருக்கக்கூடிய ரெண்டு பூச்சுக்கள், நீங்க ஜீவன் நடுவுல இருக்கு, அந்த ஜீவனை சுற்றி இருக்கிற ஒட்டி கொண்டிருக்கிற முதல் பூச்சு ஆணவ மலம், அதுக்கு அடுத்த ஒரு பூச்சுங்கிறது கன்மமலம், அதுக்கும் அடுத்தது மாயாமலம். இப்ப வெளியிலேருந்து போனா மாயாமலமும் கன்மமலமும், அந்த ரெண்டையும் பூச்சுக்கள் அப்படின்னு சொல்றது. மூன்றையும் அப்படி சொன்னாலும் கூட இந்த ரெண்டை தனியாக பிரிச்சு ரொம்பவும் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவ மலத்தை தான் மலம் என்று சொல்லுவது. அதனால நிர்மலான்னு சொன்னா அவளுக்கு ஆணவம் இல்லை, ஆணவ மலம் இல்லாதவள். இப்போ நிர்லேபா நிர்மலா இந்த ரெண்டையும் சேர்த்து பார்த்தா அம்பாளுக்கு எந்த விதமான மும்மலங்களும் இல்லை. ஆணவ மலம் இல்லை, கர்மமலம் இல்லை, மாயாமலம் இல்லை. நித்யம், நித்தியமாக இருப்பவள், அழிவு இல்லாதவள். எதனாலும் அவளுக்கு அழிவில்லை. காலத்தால், இடத்தால், வர்த்தமானத்தால் அவளுக்கு மாற்றங்கள் இல்லை. நித்தியமாக இருப்பவள். நிராகாரா, நிர் ஆகாரா, ஆகாரம் இல்லாதவள். இந்த ஆகாரம்ங்கிறது என்ன?
இந்த தேகம் அப்படின்னு சொல்கிறோமே, நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய உடல், இந்த உடல் அன்னமய கோஷம். இதற்கு ஆகாரம் கொடுப்பதனால் வரக்கூடிய கோஷம்தான் அன்னமய கோஷம். எனவே அவள் ஆகாரத்தோடு கூடாதவள், ஆக்கிருதி இல்லாதவள். அப்படின்னா இந்த வடிவம்தான் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட வடிவம் இல்லாமல், அந்த ஆக்கிருதிக்குள் இல்லாமல் சர்வ வியாபியாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு விதத்தில் பார்த்தா தனித்தனியான குணங்கள், அந்த குணங்களால் இருக்கக்கூடிய ஒரு வடிவம், அந்த வடிவம் இல்லாதவள் நிராகாரா, வடிவங்களுக்கு அப்பாற்பட்டவள் அப்படின்னு சொல்லலாம். நிராகுலா, ஆகுலம் அப்படின்னா துன்பம், கலக்கம், கலக்கம் அற்றவள் நிராகுலா. அருணகிரிநாதர் முருகப்பெருமானுக்கு கூட இதை சொல்லுவார் இல்லையா? உல்லாச நிராகுல சல்லாப வினோதன். அந்த நிராகுலத்தன்மை, கலக்கம் இல்லாத, மயக்கம் இல்லாத தன்மை. நிர்குணா, குணங்களுக்கு அப்பாற்பட்டவள். இதுதான் அவளுடைய குணம் என்று குணம் கிடையாது. நிர்குணா. நிஷ்கலா, களங்கம் இல்லாதவள், எந்த வகையான களங்கமோ அம்சங்களோ இல்லாதவள். இறைவனை பற்றி சொல்லும்போது நிஷ்களமானவர், சகலமானவர் என்றெல்லாம் சொல்லலாம். இப்போ எப்படி ஒரு குணம் அப்படின்னா அந்த குணத்துக்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் ஆகிறதோ, அதே மாதிரி களம்னு சொன்னால் அதற்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் ஆகிறது. இதுதான் அவருடைய அம்சம். அம்பாளுடைய அம்சம் என்ன? அழகாக இருப்பது அவளுடைய அம்சம். அவளுடைய அம்சம் என்ன? கருணையோடு இருப்பது. இதற்கு அப்பாற்பட்டும் இருப்பது. நாம் அழகுன்னு நினைக்கிறது மாத்திரமில்லை, அவள் எல்லாவற்றிலும் இருக்கிறாள், அவள் எல்லா தன்மைகளிலும் இருக்கிறாள். அப்போ இதற்குள் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட அம்சத்துக்குள்ள ரெஸ்ட்ரிக்ட் ஆகாமல் இருக்கிற தன்மை தான் நிஷ்கலா என்கிற அந்த தன்மை. சாந்தா, சாந்தியை உடையவள். நிஷ்காமா, அவளுக்கு தனியான விருப்பங்கள், விருப்பங்களுக்கு அப்பாற்பட்டவள், விருப்பங்கள் இல்லாதவள். நிர் உபப்ளவா, அழிவு இல்லாதவள்னு அர்த்தம். இந்த திருநாமத்திற்கு அழிவு இல்லாதவள், அவள் அழிவற்றவளாக இருக்கிறாள். அமுதத்தை பொழியக்கூடியவள். நிர் உபப்ளவ அப்படின்னு சொல்லும்போது அமுதத்தை பொழியக்கூடியவள்னு சொல்லலாம், அழிவே இல்லாதவள் என்று சொல்லலாம். நிர்லேபா, நிர்மலா, நித்யா, நிராகாரா, நிராகுலா, நிர்குணா, நிஷ்கலா, சாந்தா, நிஷ்காமா, நிர் உபப்ளவா.